எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான ஒரு கல்வி பயணம் இருந்துறதில்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறப்ப ஜோதிட ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் அதுக்கு வந்து காரணங்கள் உண்டு, அதுக்கு தீர்வுகளும் உண்டு. புத்திகாரகனும் மனோகாரகனும் சரியா அவங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணும்போது புதன் சந்திரன் இருக்கும்போது சரியா படிக்கிறாங்க. இந்த ஜாதகத்துல இவர்களுக்கு இந்த குறைபாடுகள் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக அந்த பரிகாரம் அவர்களுக்கு பலன் தருகிறது. வணக்கம். கல்வியில் யாருக்கு தடை ஏற்படும்? எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான ஒரு கல்வி பயணம் இருந்துறதில்லை. ஆரம்பத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணவங்க பிற்காலத்தில் நல்லா படித்து நிறைய டிகிரிகள் படித்து பெரிய உத்தியோகங்கள் போகிறதும், சிறு வயதில் நல்லா படித்து மத்திய வயதில் வந்து படிப்பில் கவனம் சிதறி அதன் பிறகு விழுந்து எழுந்து படிக்கிறவங்களும் உண்டு. பள்ளி கல்வியை நல்லா படிச்சுட்டு கல்லூரியில் போய் வந்து கவனம் சிதறி மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில பின்தங்கியக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் உண்டு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறப்ப ஜோதிட ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் அதுக்கு வந்து காரணங்கள் உண்டு, அதுக்கு தீர்வுகளும் உண்டு. இப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது அடிப்படை கல்வி, ஒரு 5ஆம் வகுப்பு வரைக்குமான அந்த படிப்பை வந்து குறிக்கக்கூடியது லக்னத்துக்கு 2ஆம் இடம். நீங்க என்ன லக்னமாக இருந்தாலும் சரி அதுக்கு 2ஆம் இடம், அந்த 2ஆம் இடத்தோட அதிபதி, அந்த 2ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள், இதெல்லாம் தான் உங்களுடைய அடிப்படை கல்வியை தீர்மானிக்கும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது மத்திய வயதில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வியை குறிக்கும், ஒரு 8வது 9வது வரைக்குமான படிப்பு. இப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி, இப்போ ஃபர்ஸ்ட் டிகிரி வரைக்குமானது. இதெல்லாமே வந்து 2, 4, 5. 9ஆம் இடம் அப்படிங்கிறது 2வது டிகிரி, செகண்ட் டிகிரியை குறிக்கும். 11ஆம் இடம் அப்படிங்கிறது ரிசர்ச். இப்போ 2, 4, 5, 9, 11 இதெல்லாமே வந்து அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடிய படிப்புகளை குறிக்கும். இந்த பாவகங்களில் எங்கேயாவது சனி வந்து சேரும்போது இல்லை சனி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஃபேஸ் ஆஃப் எஜுகேஷன் வந்து பாதிக்கப்படும். ரெண்டாவது, எஜுகேஷனுக்கு புதன் அப்படிங்கிற அந்த கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூடவே சந்திரன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. புதன் சந்திரன் வந்து சேர்ந்திருக்கும் போது அந்த குழந்தைகள் வந்து சிறப்பாக படிக்கிறாங்க. ஏன்னா அந்த புத்தியும் படிப்பும் வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புத்திகாரகனும் மனோகாரகனும் சரியாக அவங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணும்போது அவர்களுக்கு புதன் சந்திரன் இருக்கும்போது சரியாக படிக்கிறாங்க. ஒரு குழந்தை நல்லா படிக்கிறதுக்கு புத்திகாரகனும் மனோகாரகனும் ஒன்றிணைந்து செயல்படணும். இது இந்த ஃபோக்கஸ் எங்கே மிஸ் ஆகுதோ அங்கே அந்த குழந்தைக்கு படிப்பின் மீது கவனம் நாட்டம் அவங்களுக்கு மிஸ் ஆகி அது அவர்களுக்கு தடையை ஏற்படுத்துது. புதன் வீட்டில் சனி இருந்தாலும் சனி வீட்டில் புதன் இருந்தாலும் அவர்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. ராகுவோடு புதன், புதனோடு ராகு, இல்லை புதன் வீட்டில் ராகு, இல்லை ராகுவோடு புதன் இருக்கும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை அந்த ஜாதகம் ஏற்படுத்தி விடுகிறது. இப்போ இந்த புதன் பாதிக்கப்பட்டு இல்லை சந்திரன் பாதிக்கப்படும் போது அந்த குழந்தைங்க வந்து படிப்பில் கவனம் சிதறும் போது நம்ம என்ன பரிகாரம் செஞ்சால் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணப்படும் போது இந்த ஜாதகத்தில் இவர்களுக்கு இந்த குறைபாடுகள் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக அந்த பரிகாரம் அவர்களுக்கு பலன் தருகிறது. ரொம்ப அதிகமாக ஃபர்ஸ்ட் ரேங்க் வரைக்கும் வாங்க முடியலனா கூட அதில் தேங்கி விடாமல் அவர்கள் அடுத்த லெவலுக்கு வந்து ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழலையும் அவர்களுக்கான அந்த வெற்றியும் வந்து கொடுத்துரும். அதாவது ஹயக்ரீவர் வழிபாட்டை வியாழக்கிழமையில பண்ணுங்க. அப்போது அதுக்கு நெய்வேத்தியமாக பச்சை பயிரில் பாயாசம் செய்து, இல்லைன்னா கோதுமை பாயாசம் செய்து நம்ம தரும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த படிப்புன்றது வந்து நிச்சயமாக வருது. ஹயக்ரீவர் அப்படிங்கிறது கல்விக்கு உகந்த கடவுள். அதை வியாழக்கிழமையில பண்ணும்போது வியாழன்றது குருவுக்கு உகந்த நாள். இறையருளும் குருவருளும் சேர்ந்து தான் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கல்வி அறிவு கிடைக்கும். அப்போ ஹயக்ரீவர் வழிபாட்டை வியாழக்கிழமையில அந்த குழந்தைகளை வந்து செய்ய வச்சு நெய்வேத்தியமாக வந்து அன்னதானமாக வந்து ஒரு கோதுமை பாயாசமோ இல்லை பச்சை பயிறு பாயாசமும் செய்யும்போது அவர்களுக்கு அந்த புதனோட அருளும் சூரியனோட அருளும் கிடைச்சிடும். அதே போல் கும்பகோணத்தில் கூத்தனூர் அப்படிங்கிற இடத்துல சரஸ்வதி அம்மனுக்கு ஒரு தனி ஆலயம் உண்டு. ஒரு புதன்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி ஆலயத்துக்கு குழந்தைகளை கூப்பிட்டு போய் அந்த கோயிலில் அந்த சரஸ்வதி அம்மனை கும்பிட்டுட்டு அந்த கோயிலில் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்து தியானம் பண்ணிட்டு வர்றதும் நிச்சயமாக இந்த குழந்தைகளுக்கு இந்த சரஸ்வதி கடாட்சம் கிடைச்சி அவங்க படிக்கிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். அதே போல் புதன் ஸ்தலமான திருவெண்காட்டுக்கு ஒரு புதன்கிழமை அன்று புதன் ஹோரையில் சென்று சுவேதாரண்யேஸ்வரரையும் அந்த வித்யாம்பிகையும் வணங்கிட்டு வரும்போது, பிரம்ம வித்யாம்பிகை அங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு பேர், இப்போ வித்யாங்கிற அங்கே பேர் வரும்போதே அங்கே சரஸ்வதி கடாட்சம் வந்துடுது. அகோரமூர்த்தி அங்கே தான் இருக்காரு. குழந்தைங்க மனசுக்கு கூடிய அந்த பயத்தை போக்குறது அகோரமூர்த்தி தான். படிப்பின் மீது ஒரு பயம் இருக்குது, எப்படி படிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு பயந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புதன்கிழமையில புதன் ஹோரையில் இந்த புதன் ஸ்தலமாக்கிய திருவெண்காடு போயிட்டு வர்றது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அங்கே போய் இருந்துட்டு அந்த சிவனுக்கு வந்து பச்சை நிறத்தில் வஸ்திரம் சாத்திட்டு வர்றது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பரிகாரமாக பண்ணும்போது ஒரு தடவை பண்ணால் போதும். ஆனால் இந்த மாதிரி புதனால் பாதிக்கப்பட்டவர்கள், புதனோடு ராகு, புதனோடு கேது, புதனோடு சனி இருக்கும்போது இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது அவங்களுக்கு படிப்பின் மீது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். ஸ்கின் அலர்ஜி, இல்லை நரம்பு தளர்ச்சி, இல்லை கம்யூனிகேஷனில் பிரச்சனை, நான் ஒன்று சொல்கிறேன் அது மற்றவங்களுக்கு வந்து தவறாக புரிஞ்சு என்னை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, இதனால் பல பிரச்சனைகள் அனுபவிக்கிறேன், கம்யூனிகேஷன் எனக்கு சரியில்லை, மற்றவர்கள் எப்படி பழகுறது பேசுறதுன்றது எனக்கு சரியாக வரலை, மனம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாமே இந்த நான் சொன்ன பரிகாரங்களை செய்கிறது, திருவெண்காடு போயிட்டு வர்றது மிகப்பெரிய பலன் கொடுக்கும். புதன் அப்படிங்கிறது நண்பர்களையும் குறிக்கும். அப்போ இந்த புதன் சனி, புதன் ராகு, புதன் கேது இருக்கவங்களுக்கு நண்பர்களால் ஒரு வேதனையோ ஒரு வலியோ ஒரு பிரச்சனையோ கண்டிப்பாக வருது. அப்போ அவர்கள் நண்பர்களை வந்து பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கணும், ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கும். உங்கள் நண்பர்கள் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த புதன் அப்படிங்கிறது நண்பர்களையும் குறிக்கின்றப்போ புதன் சனி, புதன் கேது, புதன் ராகு, புதன் வீட்டில் ராகு, இப்படி இருக்கும்போது இவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் நண்பர்களால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ எல்லோருக்குமே வந்து நண்பர்களை தேர்ந்தெடுக்க ரொம்ப கவனமாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் ரொம்ப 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 கவனமாக தேர்ந்தெடுக்கணும். பெரும்பாலும் இந்த புதன் சனி சேர்க்கை உள்ளவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வெளிநாட்டில் படிக்கிறது, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு வர்றது, வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் வர்றது எல்லாருக்குமே இது இருக்கும். 7, 11 தொடர்பு இருந்துட்டாலே அந்த குழந்தை வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்குமான சூழல் ஏற்படும். அந்த மாதிரி அமையும் போது இந்த 7, 11 தொடர்பு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டில் போய் படிக்கிற அந்த வாய்ப்புகளை நிச்சயமாக பயன்படுத்திக்கணும். படிப்பில் தடை ஏற்படக்கூடிய ஜாதகமாகவே இருந்தாலும் நாம் வணங்க வேண்டிய தெய்வத்தை முறைப்படி அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட ஹோரையில் வணங்கும் போது நிச்சயமாக அந்த கல்வித்தாய் நமக்கும் அருள் புரிவார். நன்றி.